உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சந்திரனை வச்சு நாளை குறிப்பிட்டு நட்சத்திரத்தை குறிப்பிடுறோம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் நடக்கிற அந்த பாவத்தை வச்சு திதி, கரணம், யோகம், வாரம் இவெல்லாம் கணக்கெடுக்கிறோம்.
சந்திரனை அடிப்படையாக வச்சுதான் ஜாதகமே கணிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அஸ்ட்ரானமியில் இருக்கிறத அஸ்ட்ராலஜிக்கலாக மாற்றி நம்ம மக்களுக்கு பயன்படுற அவங்க அறிவு சார்ந்த விஷயங்களை வெளியில் சொல்கிறோம். இந்த ஜாயிண்ட் எல்லாமே ராகு. இந்த ஜாயிண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது கேது. உள்ள மடக்குனா கேது, வெளியில் நீட்டுனா ராகு. ஆணவம், கர்மம் இதெல்லாம் புரிஞ்சவன் இருக்கான்ல, அவன் வந்து ஆன்மீகத்தில் புகுந்து தன்னோட உடலையும் உள்ளத்தையும் தானே பக்குவப்படுத்தி வச்சிருப்பான். பதிமூணு வயசு ஒரு பொண்ணு குடும்ப பாரத்துக்குள்ளே நுழையிறாங்க. இந்த தேசத்தோடைய ஒரு ஹையஸ்ட் போஸ்டில் முப்படை தாங்கக்கூடிய தன்மை வாய்ந்த பெண் இன்னைக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்குது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஐந்து தலைமுறை மற்றும் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற சித்த யோகி ஜோதிடர் பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், அருமையாக இருக்கேன். பிரபஞ்ச நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
பிளானட்டரி பொசிஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த பிளானட்டரி பொசிஷன் வந்து ஒருத்தரோட கேரக்டரை எப்படியெல்லாம் மாத்துது சார்?
நீங்கள் நிறங்கள்லாம் பார்க்குறீங்கள, நிறங்கள் பார்க்கும்போது ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஒருத்தன் சிவப்பு கொடி காட்டுறான்.
ம்
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க?
நின்றணும்.
நின்றுவீங்க. அப்போ ஏன் சிவப்பு கொடியை காட்டினா நிற்கணும்னு சொல்லுது? அப்போ அந்த ட்ரெயினுக்கு அவங்க சிவப்பு கொடி காட்டுறாங்க, நிற்கிறாங்க. ஓ, ட்ரெயின் வரப்போகுதுன்னு நம்ம உணர்றோம். நம்ம உணர்தல் தானே. ஓ, இந்த நேரத்தில் குறுக்க போகக்கூடாது. அவன் பத்தாவதுக்கு விசில் அடிப்பான். ஒரு நிறத்தை காட்டுவான், ஒரு விசிலை கொடுப்பான். அங்கே ஒளி, இது ஒளி.
ம்
கண்ணால் பார்க்குறோமா ஒளி, சாதால் கேட்குறோமா ஒளி.
ம்
ஒளியும் ஒளியும் தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆளுது. ஒரு பச்சை கொடி காட்டுறான், அப்போ என்ன செய்வீங்க?
ம்
அப்போ ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, வரப்போகிறது, வரலாம், வர்றதுக்குள்ளே இது. அப்போது சிக்னலில் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா நிறங்களை வச்சு நம்ம கொண்டு வரலாம். அதுக்கு தான் நான் வந்து வண்ணங்களும் எண்ணங்களும் ஏன் கொண்டு வந்தேன்னா, உங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஒவ்வொரு மூச்சு சுவாசம் ரொம்ப சளி கட்டி போச்சுன்னு வச்சுங்க, காரி துப்புனா பச்சையாக வரும், சாதாரண நேரத்தில் பண்ணால் வெள்ளையாக வரும், சில இதெல்லாம் நொர நொறையாக வரும்.
ம்
அப்போ நம்ம தொண்டைக்குள்ளே இருக்கிற சளிக்கே நிறங்கள் மாறுதில்ல. கடைசியில் பார்த்தா கக்குவான், வெறும் ரத்தமாக வரும், சிவப்பாக வரும். அப்போ நிறங்கள் சாதாரண தண்ணி தானே குடித்தோம்.
ம்
அந்த தண்ணி உடலுடைய தட்பவெட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி அது ரியாக்ஷன் பண்ணுதில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்ல. இதே போல் தான் வானமண்டலத்தில் இருப்பது, அண்டத்தில் இருப்பதை பிண்டத்துக்குள் பார்க்கும்போது பிண்டத்தில் இருக்கிற நிலைப்பாடு என்ன பண்ணுனாம நம்மளை உணர வைக்கிது, உணர்த்துது. உணர்ந்தபடி வாழ்வதற்கான சரியா சரியான நிலையை நம்ம தக்க வைக்கிறோம். அப்படி தான் இந்த பயணம் போகுதுப்பா.
ஸோ பிளானட்டரி பொசிஷன் வந்து ஒருத்தரோட கேரக்டரை வந்து விதவிதமாக மாற்றும். எண்ணங்கள், ஒளி, அலை, இந்த மாதிரி எல்லாம்
இருக்கும் இடத்தை பொறுத்து.
ஓகே.
இப்போ வந்து ராக்கெட்டில் போனாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணாச்சு, ராக்கெட்டுக்குள்ளேயே சுற்றிட்டாங்க. அவங்க குறிப்பிட்ட நேரத்தில் இறங்கணும், இறங்க முடியல, அவங்க சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்குனால முடியாத நேரத்தில் தன்னோட யூரினை தான் சாப்பிட்டு வாழ் அந்த காலத்தை கடத்திட்டு உள்ளே கீழே வர்ற மாதிரி ஆயிடுச்சா இல்லையா?
ம் ஆமாம்,
அதனால் சில நேரங்களில் மாத்திரைகள், நம்ம பேசுகிற மாத்திரை அளவை பொறுத்து வாழ்க்கை. அவங்க ஒரே வாழ்க்கை என்னென்னா, பிரபஞ்சத்தை பார்த்து நம்ம புது ஆராய்ச்சி போகணுன்னு போகிறாங்க. போகும்போது அப்போ எது உதவுது? பிரபஞ்சத்தோட ஒளி கதிர்கள் அவங்களுக்கு வரும்போது, ஒரு நிலையான ஒளியாக வரும்போது அந்த சராசரத்தில் எப்படி வாழணுன்னும் போது தான் உடலில் உற்பத்தியான அந்த சிறுநீரையே குடித்து அவங்க உயிர் வாழ்ந்து வெளியில் வந்தாங்கன்னு சொல்கிறோம்ல. இது மாதிரி சயின்ஸோடு சேர்ந்தது தான் இந்த ஜோ ஜோதிடமே தவிர இது தனிப்பட்டதில்லை. அண்டம் பிண்டம் இதுக்குள்ளே தான் பன்னி இந்த பன்னிரெண்டு ராசியும் ஒன்பது கிரகங்களும் ஏழு கிரகங்கள் தான், ரெண்டு நிழல் கிரகங்கள், அது இது மூ சேர்ந்து நமக்கு செயல்படுதுமா.
வேண்டாம். கண்டிப்பாக சார். அதே மாதிரி சார், ஒரு ஜாதகத்துக்கு வந்து சந்திரன் வந்து அவ்வளவு முக்கியமா? ஏன்னா நிறைய இடத்துல நான் கேள்விப்படும் போது சந்திரனை அடிப்படையாக வச்சுதான் ஜாதகமே கணிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம்?
அம்மா இதில் வந்து நல்ல லவ்லியான கேள்வி தான். என்னென்னா, சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன் எல்லாம் ஒரு உணர்வுமா. சந்திரன் ப நிறம் படைச்சவங்க இருக்காங்களே, சந்திரனுடைய நேரத்தில் அவங்க கதிரை அதோட நட்சத்திரம் சார், அதை நட்சத்திரமாக பிரித்து வச்சுருக்கோம். அந்த அதுக்கு என்ன பண்ணோம், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரனுடைய சாரம், கடக ராசி சந்திரனுடைய வீடு, அதுக்கு வீடு அது நட்சத்திரம். இதில் எங்கே இருந்தாலும் சந்திரன் இருக்கும் தன்மையை பொறுத்து இந்த அத்தனை இடமும் ஒரே மாதிரி அவங்க உடம்புக்குள்ளே ரியாக்ஷன் பண்ணும். சந்திரன் ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கிற நட்சத்திரத்திலேயே மெதுவாக வேகமாக ஸ்பீடாக பயணிக்கிறது. இந்த இந்த சந்திரன் என்ன செய்யுதுன்னா, சந்திரனை வச்சு நாளை குறிப்பிடுறோம், சந்திரனை வச்சு நாளை குறிப்பிட்டு நட்சத்திரத்தை குறிப்பிடுறோம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் நடக்கிற அந்த பாவத்தை வச்சு திதி, கரணம், யோகம், வாரம் இவெல்லாம் கணக்கெடுக்கிறோம். அதுக்கு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள வானியல் கணக்கை கொண்டு வந்து பூமியோட கணக்கு எடுக்கும்போது அதை நம்ம என்ன பண்ணணும்னா, அது அஸ்ட்ரானமி, அது அஸ்ட்ராலஜிக்கல். அஸ்ட்ரானமியில் இருக்கிறத அஸ்ட்ராலஜிக்கலாக மாற்றி நம்ம மக்களுக்கு பயன்படுற அவங்க அறிவு சார்ந்த விஷயங்களை வெளியில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக. அதே மாதிரி சார், இந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சியாக பார்க்கப்படுது. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பயிற்சி ஆகுறாங்க. அவங்க வந்து நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு உருவம் கிடையாது. ஏன் அவங்கள பார்த்து பயப்படணும் சார்? அப்படி என்ன இம்பார்ட்டன்ஸ்?
நீங்கள் ஏன் நான் ராகு கேதுன்னு வெளியில் போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் முகத்தில் நீங்கள் சுவாசிக்கிறீங்களா காற்று, அந்த சுவாசிக்கிற அந்த காற்று புதன் பகவான்.
உள்ளே போகிறார். உள்ளே போனான்னு என்ன பண்ணால் பன்னெண்டு பங்கு உள்ளே போகுதுன்னா எட்டு பங்கு தான் வெளில வரும், மீதி நாலு பங்கு வராது.
ம். ம்.
இந்த நாலு பங்கு என்ன செய்யும்னு கேட்டால், கைகள் இருக்குல்ல, இது காற்றுக்குடையது, கால்கள் ரெண்டு காற்றுக்குடையது. நம்ம உடம்புலையே வந்து கண்கள் வந்து தீனும், நம்மளுடைய நாக்கு வந்து நீருன்னும், நம்மளுடைய காதுகள் வந்து ஆகாசம்னு பஞ்சபூதங்களை இணைச்சிருக்கோம். அந்த பஞ்சபூதங்களை வச்சு அந்த கணக்குகளை சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கிரகங்களை இயக்குவதற்கு ஜாயிண்ட் எல்லாம் இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட் எல்லாமே ராகு. இந்த ஜாயிண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது கேது. வெள்ளையாக இருக்கிறது கேது, வெளியில் உள்ள மடக்குனா கேது, வெளியில் நீட்டுனா ராகு. உணர்வு, இயக்கம், நம்மளோட சரீர இயக்கம்.
ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னா, நிழல் கிரகத்தோடு சேர்ந்து செயல்படுதா, நிழல் கிரகமாக நின்று செயல்படுதா? எப்பொழுதும் ஒரு செயல்பாடு இருக்குல்ல. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு யோசிக்கிறீங்க, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு யாருக்கு தெரியும்? அப்போ அது நிழல் உள்ளுக்குள்ளே இருக்குது. நீங்கள் வெளியிட்ட பிறகு தான் இவங்க இதை யோசிச்சிருக்காங்கன்னு நாங்கள் இப்போ சொல்லுவாங்க. ஆனால் ஜோதிடர்கள்ட்ட இத்தனையாந்தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல இந்த வண்டியில் இந்த இடத்துல போகும்போது அடித்து தூக்கி உன்னை தூக்கி அடுத்த ஆற்றுல தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும், உயிர் தப்பிப்ப, ஆனால் உயிர் போகாதுன்னு சொல்லலாம். அது வரையும் எண்ணங்கள் நல்லா தான் இருக்கும். கோடி சொன்னா இருப்பான், யோகமாக இருக்கும், அஞ்சு நிமிஷத்தில் தூக்கு மாட்டி செத்து போயிடுவான்.
இறப்பை கூட கணிக்க முடியும்ல ஜோதிடத்துல?
இறப்பு அது ஒன்றும் கிடையாதும்மா. இறப்பெல்லாம் வந்து மரணம் என்பது ஜோதிடத்தில் சொல்ல, மரணம் தருகின்ற சூழ்நிலைகள் உருவாகும். அந்த சூழ்நிலையும் தான தர்மங்கள் செய்திருந்தால் அதையும் மாற்றி போடுறதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்குது, அந்த சரீரத்துக்கு உரிமை இருக்குது.
ம்.
ஆணவம், கண்மம், மாயை என்ற அந்த கர்ம வினையில் போகும்போது தான் ஆணவத்தில் வளர்ந்தவன் டக்குன்னு செத்து போயிடுவான், உயிரை உடலையும் பிரிச்சிருவான். அந்த அந்த ஆணவம் கர்மம் இதெல்லாம் புரிஞ்சவன் இருக்கான்ல, அவன் வந்து ஆன்மீகத்தில் புகுந்து தன்னோட உடலையும் உள்ளத்தையும் தானே பக்குவப்படுத்தி வச்சுருப்பான். அதன் மூலமாக போகிறான். இந்த வயசானவங்களாம் பாருங்கள், சின்ன வயசாக இருக்கும்போது ட்ரெஸ் மேக்கப் போட்டுக்கிட்டு போகிறாங்களா? வயசான காலத்தில் மேக்கப் பண்ணால் ஆமாப்பா வயசான காலத்தில் எங்கப்பா போகிறது? ஏன்னு கேட்டால் அங்கே அலுப்பு வந்துடும், அங்கே சோம்பேறித்தனம் வரும். அதே நேரத்தில் காலநிலைகள் இருக்குது, நான் உங்களோட சேர்ந்து ஓட முடியாதுன்னு அவங்க தன்மையை ஏற்க ஏற்றமும் இறக்கமும் அந்த வயதை வைத்து இவங்க மாறும்போது தளர்ந்து போகிறாங்க. தளர வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நாட்டை ஆள்ற பெரியவங்கெல்லாம் யாருங்க? எல்லாம் வயசானவங்க தானே.
ம்.
அவங்க எப்படி அந்த பக்குவத்தில் இருந்தாங்க? அதனால நாங்கள் ஜாதகத்திலே பார்ப்போம், இளமையிலிருந்து முதுமையை நோக்கி போகிறவங்க, முதுமையிலிருந்து இளமையை நோக்கி வர்றவங்கன்னு நாங்கள் அதுலேயே ஒரு கணிப்பு நம்ம சித்தர்கள் மா முன்னோடி கண்டுபிடிச்சி தந்திருக்காங்க. அதையும் பயணித்து தான் நம்ம இதோடைய விஷயங்களை ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெள்ள தெளிவாக கொடுக்குறோம். வெளியிலே எதுவுமே கிடையாது. அப்சர்வ் பண்ணுற உன் உடம்புக்குள்ளேயே ஒம்பது கிரகம் இருக்குது. இந்த ஒம்பது கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குது? நான் ஜாதகத்தை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல எங்கெங்கெல்லாம் மச்சம் இருக்குன்னு அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து சொல்லிடுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னங்க இதெல்லாமா எப்படிங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னு. அனுபவம் தான்.
மச்சம் கூட தெரியுமா ஜாதகத்துல?
மச்சத்தில் இத்தனையாம் தேதி வரையும் இல்லாத மச்சம் இத்தனையாம் தேதி இந்த மச்சம் இந்த இடத்துல உழுவணும், இந்த உடம்புல இந்த இடத்துல நல்லா இருக்கிற உடம்பு இந்த இடத்துல வெட்டுப்பட போகிற, மேலேருந்து கீழே விழுவ போகிற, அதெல்லாம் சரிகிற உங்களோட பிளானட்டோட கண்ட்ரோலர் தான் ஜோதிடர்.
ம்.
ஜோதிடர்னா இவன் இன்ஜினியர், அவன் டாக்டர், இவன் சர்ஜரி, இவன் பிசிஷியன். எப்படி பிரிக்கிறோம்? இவன் லா படிப்பான். அங்கே உங்களுடைய அத்தனை ஒவ்வொரு பட்டப்படிப்பு இருக்குல்ல, அதை விட மாஸ்டர் படிப்பு எதுன்னா ஜோதிடம் தான். அதில் அனுபவம் தான். ஜோதிடத்தை படித்தால் மட்டும் போதாது, பிறர் சொல்ல கேட்டால் மட்டும் போதாது, அனுபவித்து பார்க்கும்போது தான். ஒரு கால் வருது, அட்டன் பண்ணுறேன். அவங்க சொல்கிறாங்க, ஐயா உங்கள்கிட்ட பேசலாமா? ஆ பேசலாம்ப்பா. நான் உங்களோட இதை நான் ஆதன ஆன்மீகத்தில் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்தது, எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை கேட்கலாமா? ஆ தாராளமாக கேளுப்பா. நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நான் எப்படி பார்த்துக்கணும், நான் எப்படி வாழணும், நீ எனக்கு சொல்ல முடியுமா? தாராளமாக சொல்லலாம்ப்பா. உன்னை date of birth, time of birth, place of birth கொடுக்குறேன். Date of birth, time of birth, place of birth கொடுத்தாங்க. பிறகு பார்க்குறேன், பதிமூணு வயசு. பதிமூணு வயசில் என்னம்மா நீ என்னம்மா பண்ணுறேன்னா, ஒன்பதாவது படிக்கிறேன்னுச்சு. யாராக இருக்கா வீட்டில்? நானும் என் தங்கச்சியும் இருக்கோம். நீயும் உன் தங்கச்சி இருக்கியா? பெரியவங்க எங்கள் அப்பா இருக்காங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணதுனால உடம்பு முடியாத இருக்காங்க. அம்மா இது மாதிரி என்கிட்ட பேசுகிறேன்னு வீட்டில் சொன்னியாண்ண சொன்னேன், நீ தெரிஞ்சுக்கடி சொல்லிட்டாங்க. சரிப்பா, உனக்கு என்ன தேவை? சரி, உங்கள் அம்மா எங்கே இருந்தாங்க? அவங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டாங்க. ஒரு தாய், நாற்பது வயசுக்கு உள்ள ஒரு தாய் குடும்ப பாரம் தாங்க முடியாத ஓடுறாங்க. பதிமூணு வயசு ஒரு பொண்ணு குடும்ப பாரத்துக்குள்ளே நுழையிறாங்க. இது ஒரு விசித்திரமான வினோதமான இந்த காலத்தில் நான் உணர்ந்த ஒரு அனுபவம். சரி சரிடா, தைரியமாக இரு. நான் என்ன படிப்பேன்? அருமையாக படிப்பேன், படித்ததை விட அற்புதமாக இருப்பேன். என் தங்கச்சியை நான் பாதுகாப்பேனா? கண்டிப்பாக பாதுகாப்பேன். மூன்றாம் படம் நல்லா இருக்குப்பா, அதுவும் நல்லா இருக்குப்பா. ஆ சரி, எங்கள் உங்கள் அம்மா எங்கள் அம்மா பற்றி பேசாதீங்க, தயவுசெய்து எங்கள் அம்மா பற்றி பேசாதீங்க. ஏன்? அவங்க தான் பாரம் தாங்க முடியாத ஓடிட்டாங்கல்ல. நெத்தான் அவங்க இருக்கும்போது ஒரே சண்டை. எனக்கு பத்து வயசு, எனக்கு ஒரு அன்னைக்கு இருந்த நிலைக்கு என்னோடய மனநிலை அவ்வளோ பாதிப்பு இருந்தது. இப்போ நான் பதிமூணு பதிமூணு வயசை கடந்து போயிட்டுருக்கேன். அப்போது என் நான் அதெல்லாம் நினச்சி பார்த்தேன் பத்து வயசுல எல்லாம், என்னடா பிரச்சனைன்னு, என்னடா இது ஒரு பெரிய பிரச்சனை, பாட்டிக்கு வேண்டியது செஞ்சுருவோம், அப்பாவுக்கு வேண்டியது செஞ்சுருவோம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவோம், பாப்பாவுக்கு எல்லாம் செஞ்சு அதை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வரேன். ஐயா நான் என்னவா ஆவேன்? சரி இருடா நான் கணக்கு போட்டு சொல்கிறேன். நான் பார்த்தா நாளைய இந்த தேசத்தோடைய ஒரு அமைச்சர், அதாவது ஒரு ஹையஸ்ட் போஸ்டில் முப்படை தாங்கக்கூடிய தன்மை வாய்ந்த பெண் இன்னைக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்குது.
ம். ம்.
அந்த துணிச்சல் எப்படி வருது பாருங்க. அந்த குருதட்சணை அனுப்புகிறேன், நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு ஒரு லெட்டர் இது ஒன்று மெசேஜ் ஒன்று கொடுத்தது. ஏம்மா இந்த நேரத்துக்கு உன் கையில் காசு என்னென்ன? எங்கள் பேர் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டேன், முதல்ல குரு தட்சணை கொடுத்துட்டு மறுபடியும் நீ பாருங்கம்மா ஆன்னு சொன்னாங்க. அதனால் நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், என் மேலே பரிதாபம் காட்டாதீங்கன்னுச்சு. அடுத்த வார்த்தை, நான் பரிதாபத்தில் தான் உண்மையாக அதை பார்த்தேன். பதிமூணு வயசு குழந்தை, பெற்றோர் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு ஆப்ரேஷன் ஆன பாட்டியை பார்த்துக்கிது. அப்பா வெளியில் போனால் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை, அவர் போனால் தானேங்க எங்களுக்கு காசு, அதனால் அவருக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்துருவேன். எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன், என்ன பண்ணுவேன் ஆன்றதெல்லாம் நான் பேசலை, ஆனால் உணர்ந்து வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டால் கேதுவின் சாரத்தில் அஞ்சு கிரகங்கள்.
ம்.
அந்த கேதுவின் சாரத்தில் அஞ்சு கிரகங்கள் இருந்து அந்த அஞ்சு கிரகங்கள் எப்படி இருக்குன்னா அற்புதமாக இருக்குது. இப்போ வந்து இந்த இராணுவம், மிலிட்ரி இதிலெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு சொல் அதை உணர்ந்து இந்த தேச அளவில் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத யோசிக்கிற தன்மை உள்ளவங்க இருக்காங்களே, அது மாதிரி தான் ஒரு நட்சத்திரத்தில் பல கிரகங்கள் உட்கார்ந்து அது ஒரே இடத்த நவாம்சம்னு சொல்லுவான், அந்த இடத்த ஒரே வீட்டை காட்டுதுன்னா அதோட தன்மை அந்த குழந்தைலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பதிமூணு வயசில் எனக்கு ஜாதகம் கேட்கறதுக்கு கேட்குது, கேட்டது இல்லாமல் நான் எந்த லெவலில் நான் படிப்பேன், எப்படி இருப்பேன், எங்கள் தங்கச்சியை நான் பாதுகாப்பேனா, எங்கள் பாட்டிக்கு ஏன் இது மாதிரி வந்தது, அது கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க. அப்போ ஒரு பதிமூணு வயசு பெண் உருவாகிறாள் இந்த தேசத்தில், நாளைய நாட்டை ஆளக்கூடியவர்களையே நான் பார்க்குறேன். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இந்த ஆதன் டிவிக்கு வந்த பிறகு, அற்புதமான விஷயம் இல்லையா?
கண்டிப்பா.
அதே நேரத்தில் நாற்பது வயசு, இன்றைக்கி முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு உள்ளவங்க குடும்ப பாரம் தாங்க முடியாத ஓடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டால் சுயத்தன்மையில் வாழ்வேன், நான் படிப்பேன், நான் பொம்பளை பிள்ளை, நான் தேசத்தில் வந்து சேவை செய்வேன். நீ தேசத்துலலாம் எல்லாம் சேவை செய்வீங்க, ஆர்டர் பண்ணி சோறு தின்னுக்கிட்டு இருக்க உனக்கு என்ன பண்ண முடியும்? நீ ஆர்டர் பண்ணி தான் ஆகணும். வீட்டை விட்டு வெளியில் இப்போ அவன் குழந்தை குட்டி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஜாலியாக சுற்றுற நீ, அதை விட்டு ஒரே ரூம்குள்ளே கம்ப்யூட்டரை வச்சு கால்குலேட்டரை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுருந்தால் உனக்கு என்ன பண்ண முடியும்? இந்த குழந்தைய யார் பார்க்கறது? இப்படியெல்லாம் படித்தேன் படித்தேன் படித்தேன். என்ன படித்தீங்க? உங்களுக்கு அன்பு, அறிவு, தெளிவு, ஒழுக்கம், பண்பாடு, ஒரு தேசப்பற்று, தேச ஒருங்கிணைக்கிற நிலை எல்லாத்தையுமே இழந்துட்டு நீங்கள் என்னென்னா குடும்பத்தை தாங்க முடியாத ஓடி போயிடுறீங்களே. அப்போ நீங்கள் உருவாக்கினா அன்பாலையும் பாசத்தாலையும் தானே உருவாக்குனீங்க. அந்த குழந்தை என்ன நிலையில் இருக்குது அதை பற்றி யோசிச்சிங்களா? அப்போது உங்களுடைய ஆணவம், கண்மம், மாயைன்னு இருந்து அந்த மாயையில் இருக்க ஆணவத்தில் தானே போகிறீங்க. ஆகையினால தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தொண்ணூத்தாறு தத்துவம் கொண்டது ஒரு உடம்பு. இந்த தேரெல்லாம் ஓட்டுறாங்கல்ல, அதோட அடிப்படை தான் அது. அது பதினேழு ஸ்டெப்பில் இருக்குது. நடுவில் இருக்க சாமின்ற உயிர் இருக்குல்ல, அதுக்கு தான் சாமின்னு வச்சுருக்காங்க. மேலே ஒரு ஜண்டான்னு சொல்லுவாங்க, கொடி. அந்த கொடின்றது அறிவு. உன்னோட அறிவு கொடி ஒழுங்காக போகுதுன்னா நீ வலது காலை எப்படி வச்சுருக்க, இடது காலை எப்படி வச்சுருக்கன்னு. வலது கால் இடது கால் எப்படின்னு கேட்டாக்க, நல்வினை உள்ளது, தீவினை உள்ளதுன்னு என்பது. சனி, சுக்கிரன், புதன், ராகு, இது நாலும் இடது கால்.
ம்.
ஓகே. ம்.
சூரியன், சந்திரன், கேது, செவ்வாய், அடுத்தது குரு, இந்த அஞ்சும் உன்னோட வலது கால். எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்க, வலது கால் வச்சு போமான்றாங்களே. இதெல்லாம் ராஜ கிரகங்கள், கௌரவ கிரகங்கள். குருவும் பணம் தரவன் தான், அங்கே சுக்கிரவனும் பணம் தரவன் தான். குரு என்னன்னா அடுத்த பணத்தை பிடுங்கி கொடுத்துட்டு போயிடுவான். ஆனால் சுக்கிரன் என்ன செய்வான்னா உழைக்கணும். சனீஸ்வரனுடைய பவரில் அது இடது காலாக இருக்கும்.
ம்.
உன்னுடைய வலதாரிக்கல் இடதாரிக்கல் வலது வென்றிக்கல் இடது வென்றிக்கல் இருக்குல்ல, இடது பக்கம் ஃபுல்லாக சக்தி பீடம் என்றும் வலதுபுறம் எல்லாம் சிவபீடம் என்று பேர். அங்கே தான் பஞ்சாசரம் அஞ்சு ஐந்து நமசிவா என்ன பஞ்சாசரம் இந்த வலப்புறம் இடப்புறத்தையும் ச அதான் ஆன்மீகத்தில் கொண்டு போயிட்டாங்க.
கண்டிப்பா.
குடும்பத்தில் நடத்துவதற்கு சக்தியை எப்படி ஒருங்கிணைங்கிறது ஒரு ஜோதியை ஏற்றி வைத்து அந்த ஜோதிக்கு முன்னாடி இந்த சிவசக்தியை இயக்கி அந்த குடும்ப பாரத்தை அங்கே ஜோதிக்கிட்டே இறக்கி வச்சுட்டு நீ சந்தோஷமாக வாழனா புரியாமல் எல்லாம் தலப்பு கால் தெரியாமல் ஓடுறாங்க. அந்த பதிமூணு வயசு குழந்தை தாய் பிரிஞ்சதை யோசிக்குமா, தன்னோட எதிர்காலத்தை யோசிக்குமா? இது எல்லாமே எப்பொழுது ஒரு குழந்தை பிறக்குதோ அப்போவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வகுத்து பிரித்து போகும் பாதையை வழிகாட்டுறவன் தான் ஜோதிடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.